நான் அருள், திருப்பயத்தக்கான்ற கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. திருப்பயத்தக்கா கிராமம், திருப்பயரஞ்சர், உளுந்தூர்பேட்டை வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இயற்கை விவசாயம் பண்ணுறேங்க. கடந்த பதினஞ்சு வருஷமாக கண்டினியூவாக பண்ணுறேன். நான் கூட்டு குடும்பமாக பண்ணுறேங்க. பதினாறு பேர் ஜாயின்ட் ஃபேமிலிங்க. ஜாயின்ட் ஃபேமிலியாக ப பன்னெண்டு ஏக்கர் மேட்டாங்காடு நிலமாக வாங்கி அதில் கிணறு மோட்ரு சர்வீஸோட இது பண்ணி அதில் இயற்கை விவசாயத்துக்கு ஏற்ற இடமா இடமா நாங்கள் பார்த்து வாங்கி அதில் இயற்கை விவசாயம் பண்ணுறோங்க. ஏற்கனவே இதில் உரம் போடாதான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க, மானாவாரியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து நாங்கள் ந நஞ்சையாகவும் புஞ்சையாகவும் எல்லா வழியிலையும் உள்ள பயிரை வைக்கிறோம். நெல், வேர்க்கடலை, எள், உளுந்து, கேழ்வரகு, கம்பு எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். பச்சை பயிறு இது எல்லாம் நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக பண்ணுறோங்க.
எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா?
இந்த இடத்துல நாங்கள் பதினஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோங்க. ஒரு துளி கூட உரம் யூரியா போடாமல் பதினஞ்சு வருஷமாக கண்டினியூவாக பண்ணுறோம். கடந்த ஒரு எட்டு வருஷமாக எங்கள் உழைப்புக்கு தகுந்த ஒரு பிராண்டு வேணுன்றதுக்காக அம்மையப்பன் ஆர்கானிக்ஸ்ன்ற முறையாக பதிவு பண்ணி அந்த அம்மையப்பன் ஆர்கானிக்ஸ்ன்ற பிராண்டோட நாங்கள் எங்களுடைய பொருளையும் ம பொது மக் மக்களுக்கு கொடுக்குறோங்க. எங்களுடைய வாடிக்கையாளர் கொடுக்குறோங்க. எங்கள் எங்களுடைய வாடிக்கையாளர் எங்கள் பொருளை வந்து வெயிட் பண்ணி வாங்குறாங்க. மொத்தம் எங்கள்கிட்ட எப்போ விளையுது, எப்போ அறுவடை ஆகுதோ அப்போது வந்து நான் பதிவு போட்டேன்னா அந்த பதிவை பார்த்துட்டு உடனடியாக புக் பண்ணி எல்லோரும் என்கிட்டேருந்து என்னுடைய பொருளை வாங்கிக்குவாங்க. என்ன என்னுடைய பொருள் அப்போக்கு அப்போ காலி ஆகிடுங்க. என் பொருள் எப்போ வருதுன்னு காவாதிருந்து வெயிட் பண்ணியிருந்து அந்த பதிவை பார்த்து பார்த்து வாங்குவாங்க. என்னுடைய அம்மையப்பன் ஆர்கானிக்ஸ் குரூப்லேயே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்க. அது இல்லாமல் எல்லா தமிழ்நாடு உள்ள எல்லா இயற்கை விவசாய குரூப்பு, விழுப்புரம் மாவட்ட குரூப் அப்படின்னு நிறைய குரூப் இருக்குது. எல்லா குரூப்லேயும் என்னை இணைச்சிருக்கிறாங்க. என்னுடைய செயல்பாடை பார்த்து நான் அப்போக்கப்போ பதிவு போடுவேங்க. நான் நெல் நட்டேன்னா என்ன நெல் நடுற, கிச்சிலி சம்பா, மாப்பிள்ளை சம்பா, தூய மல்லி, கருப்பு கவுனி, ஜீரக சம்பா எல்லாமே விதை நெல்லுக்கும் சேல்ஸ் பண்ணுறேன். உணவுக்காகவும் சாப்பாட்டுக்கும் கொடுக்குறேங்க. அரிசி அரிசியும் அரிசியாகவும் ஆக்கி கொடுக்குறேங்க. இப்படி இருக்கக்குள்ள என்னுடைய பொருள் இல்லை, நான் என் வயலில் என்ன நெல் நடுறேன், அதுக்கு என்ன தீனி போடுறேன், தழை போடுறேன்னா, எருவு போடுறேன்னா, மல்லாட்டை புண்ணாக்கு போடுறேன்னா, வேப்ப புண்ணாக்கு என்ன பண்ணுறேன், என்ன களை பறிக்கிறேன், ஆரம்பத்துலேருந்து நான் வெளிப்படைத்தன்மையோடு என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு பகிர்ந்துருவாங்க நான் என்ன செய்கிறேன்றதை. அதில் கண்டினியூவாக நான் பதினஞ்சு வருஷமாக வெளிப்படையாக இருக்கிறதால எங்கே இரு தமிழ்நாட்டில் உலகம் ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு என்னுடைய இடைவிடாத என்னுடைய விடாமுயற்சி தன்னம்பிக்கையோடு நான் அந்த இங்கே கஷ்டப்படுறதை பார்த்து எல்லாருமே என்னை பாராட்டுறாங்க. அவங்க வந்து நான் எந்த ஒரு சர்டிஃபிகேட் அவங்ககிட்ட காட்டல, நான் ஒரு ஒரு பதிவும் போடுறதே அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஆகிடுதுங்க. அது இல்லாமல் நான் இயற்கை விவசாய சான்றும் கடந்த நாலு வருஷமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணி வாங்கிட்டு இருக்கிறேங்க. அது இல்லாமல் போன வருஷம் ஆறு மாதம் ஆகுதுங்க, ஆறு ஏழு மாதம் ஆகுதுங்க. ஏழு மாதத்துக்கு முன்னே நான் வந்து என்னுடைய பொருளையும் டெஸ்ட்டு பண்ணாங்க. வெளியே வே காற்று மூலியமாகவோ இல்லை பக்கத்தில் வேறு எதாவது வயலில் தண்ணி மூலியமாகவோ என்னுடைய பயிரில் வந்து விஷம் பரவி இருக்குதா என்னுடைய உற்பத்தி பொருளில் அப்படின்றத ஜீரக சம்பா அரிசியை டெஸ்ட் ரிப்போர்ட்டும் கொடுத்தேங்க. அதுக்கு பதினாறாயிரரூவா செலவாச்சுங்க. அதில் கவர்மெண்ட் ஆற எட்டாயிரரூவா போட்டுச்சு. நான் எட்டாயிரரூவா போட்டு டெஸ்ட் ரிப்போர்ட்டும் வாங்கி வச்சுருக்கிறேங்க. அதுலேயும் நூறு சதவீதம் எந்த கெமிக்கலும் இல்லை, நூறு சதவீதம் இயற்கையாக இருக்குது அப்படின்ற ஒரு சான்றும் எனக்கு கிடச்சிக்கிச்சிங்க. அதுவும் எனக்கு ஒரு மனநிறைவு வந்து. அது இல்லாமல் எனக்கு அப்பைக்கப்போ என்னுடைய வயலில் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழுது. புழு, பூச்சி, வண்டு, எறும்பு, ஈ, மண்புழு, மண்ணூலி பாம்பு, பட்டாம்பூச்சி, தட்டான், ஊசி தட்டான், எது எதெல்லாம் என்னிட்டு நான் அப்பைக்கப்போ கண்ணில் பார்க்குறனோ எல்லாமே பார்ப்பேங்க. அப்பைக்கப்போ அதனுடைய வீடியோவும் நான் அப்பைக்கப்போ எடுத்து எடுத்து போடுவேங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ரெண்டு எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை தன்மை வந்துருச்சுங்க. நம்பிக்கை தன்மை வந்தால் இன்றைக்கி என்னுடைய பொருள் வந்து என்னால் கொடுக்க முடியலைங்க. அந்த அளவுக்கு நான் உற்பத்தி பண்ணால் அடுத்த நிமிஷம் அது விற்பனைக்கு ஆகிடுதுங்க, விற்பனைக்கு வந்துடுதுங்க, விற்பனை செஞ்சிடுறேன்.
விற்பனை.
அதனால் இப்போ ஒரு கடந்த மூணு வருஷமாக எனக்கு மிகுந்த மனநிறைவாக இருக்கிறேன். பதினஞ்சு வருஷத்தோட என்னுடைய உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றிங்க. இன்றைக்கி மிகுந்த மனநிறைவோடு இருக்கிறேன், ஓரளவுக்கு லாபத்தோடு இருக்கிறேங்க. ஆனால் கடந்த பதிமூ பன்னெண்டு வருஷமாக எனக்கு நிறையா கஷ்டமாக இருந்துச்சு. என்னுடைய விற்பனை, என்னுடைய பொருளை விற்பனை பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. இப்போ வந்து கடவுள் புண்ணியத்தில் மக்கள் விழிப்புணர்வு ஆகிட்டாங்க. அவங்க இந்த பொருளோட தரம் என்ன, இதனுடைய மருத்துவ குணம் என்ன, அதெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க உண்மையாலும் அதையும் கவனித்து வாங்க ஆரம்பிச்சு பொதுமக்கள்கிட்டையும் ஒரு விழிப்புணர்வு வந்ததால் இப்போ நல்லாவே ஓடுதுங்க. அது என்ன போல் என்ன எங்கள் விவசாயிகளையும் உருவாக்கணுன்றதுக்காக எங்கள் வயலிலே அரசாங்கம் வந்து வேளாண் பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுக்கிறதுக்காக பயிற்சி பள்ளின்னு சொல்லிட்டு எங்கள் நிலத்திலே வந்து அரசாங்கம் நடத்துகிறாங்க. கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு மூணு தடவை நடத்த போகிறாங்க. எப்படின்னா நாற்று விடும்போது ஒன்று, நடவு நடும்போது நாற்று விட்டு நடவு நடும்போது ஒன்று, களை பறிக்கும் போது ஒன்று, அறுவடை டைமில் ஒன்று, மூணு விதமான பயிற்சி இங்கே இருக்கிற விவசாய ஒரு இருபத்தி அஞ்சு விவசாயிகளுக்கு ஒருங்கிணைச்சு என் மூலியமாக அவங்களுக்கும் ஒரு பயிற்சியை கொடுக்குறாங்க.
அதையும் நான் பண்ணிங்க. இங்கே இருக்கிற விவசாயிங்களையும் அந்த பாரம்பரியத்துக்கு மாற்று அட்லீஸ்ட் அவங்க அவங்களுக்கு தேவையான உணவையாச்சும் அவங்க விஷம் இல்லாமல் பண்ணிக்கணுன்றத ஒரு ஊக்கம் பண்ணி அவங்கள பண்ணாங்கன்னா, அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அவங்க சரி நம்ம நல்லா இருக்கிறோம், அது அது தனி நான் அருள் விற்கிற மாதிரி நம்மளும் நல்ல ரேட்டுக்கு விற்கும், அந்த உழைப்புக்கு தகுந்த கூலி இருக்குதுன்னு அப்படின்னு அவங்களும் விழிப்புணர்வு பண்ணி நான் பண்ணுறதுக்கான முயற்சியிலையும் முழுசாக இறங்கி இருக்கிறேங்க. அதையும் நான் செய்ய போகிறேங்க. செஞ்சு என்னால் முடிஞ்ச வரைக்கும் விஷம் நஞ்சு இல்லாத உணவை பொதுமக்களுக்கு கொடுக்கணுன்றது என்னோடய நோக்கங்க. இது தமிழ்நாடு லெவலில் பரவ வைக்கணும், இந்தியா லெவலில் பரவ வைக்கணும் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஆசைங்க. அதில் தாங்க மனநிறைவே கிடைக்கும். நன்றி, வணக்கம். சி அருள், இயற்கை விவசாயி.
ம் அது எனக்கு ஆனால் அது இப்போ வந்து யாராவது விவசாய இயற்கை விவசாயத்தை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் கேட்டால் நீங்கள் நிவர்த்தி பண்ணுவீங்களாண்ணா?
ஆ இயற்கை விவசாயத்தை பற்றி சந்தேகம் கேட்டாங்கன்னா அதெல்லாம் நான் வந்து சொல்லி அப்போ எப்போ எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணாலும் நான் சொல்லிவிடுவேன். அட்லீஸ்ட் கா நைட்டு இரவு ஒம்பது மணி வரையும் எப்போ இருந்தாலும் ஃபோன் எடுப்பேங்க. காலையில் விடிய காலம் நாலு மணிலேருந்து இரவு ஒம்பது மணிக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் யார் ஃபோன் பண்ணாலும் எடுத்து அவங்களுக்கு என்ன என்ன சந்தேகமாக இருந்தாலும் அதை நான் நிவர்த்தி பண்ணுவேங்க. நோய் தாக்குதலா, என்ன தீனி போடணும், அது எப்படி இயற்கை விவசாயம் எப்படி, அதை பற்றியான கேட்பாங்க. அதை பற்றியான சந்தேகத்தையும் நான் நிற நிவர்த்தி பண்ணுவேங்க. எல்லாத்துக்குமே சொல்லி சொல்லுவேங்க நான்.
இப்போ அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பாரம்பரிய விதை நெல்கள் கிடைக்கும், சரிங்களா?
ஆமாங்க.
அதுக்கப்புறம் உணவுப் பொருட்கள் என்னென்ன இருக்குண்ணா உணவுப் பொருட்கள்?
உணவுப் பொருளில் வந்து அரு அரிசி அரிசி வகைகள் கிடைக்குங்க. அரிசினா ஜீரக சம்பா, கிச்சிலி சம்பா, தூய மல்லி, கருப்பு கவுனி, இந்த இதெல்லாம் அரிசி வகையாக வச்சுருக்கிறேங்க. அது இல்லாமல் எள், வேர்க்கடலை இது கொடுக்குறேங்க. இது இல்லாமல் நல்லெண்ணெய், மல்லாட்டை எண்ணெய், தேங்காய் எண்ணெய். தேங்காய் மரமும் என்கிட்ட ஒரு ஏழு மரம் இருக்குதுங்க. அதுவும் தேங்காய் ஆடி என்கிட்ட இருக்கும்போது தான் கொடுப்பேன். என்கிட்ட பொருள் இருக்கிற வரையும் கொடுத்துட்டு காலி ஆயிடுச்சுன்னா காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிடுவோங்க. நான் அடுத்தவங்கள்ட்ட வாங்கிலாம் விற்பனை பண்ணுறதில்லை. என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை கொடுத்துருவோம். காலி ஆயிடுச்சுன்னா காலி ஆயிடுச்சு. அதெல்லாம் முன்பதிவு பண்ணி என்கிட்ட வேணுன்றவங்க முன்பதிவு பண்ணி வாங்கிக்குவாங்க. ஒன்று. ரெண்டாவது எள்ளை வந்து எள்ளுருண்டையாகவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க. அதுபோல் நாட்டு மாடு வச்சுருக்குறோம். அதனுடைய பாலை நாங்கள் காய்ச்சி தயிராக்கி மோராக்கி அதனுடைய வெண்ணெய் எடுத்து வெண்ணெயாகவும் நெய்யாகவும் என்னுடைய வாடிக்கையாளர் கேட்குறவங்களுக்கு முன்பதிவு பண்ணுறவங்களுக்கு அதையும் நாங்கள் ரெடி பண்ணி சுத்தமான வெண்ணெய் நெய் கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா, உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து நம்ம டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன்.
ம்
ஸோ நம்ம ஆதித்தமிழ் நண்பர்களுக்கும் இந்த நஞ்சில்லா உணவை வந்து நீங்கள் பகிரணும்னு கேட்டுக்கிறேண்ணா. நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி.